நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒரே ஒரு சரணத்தை மாத்திரம் நான் பாடி நான் சாட்சி சொல்ல பிரியப்படுகிறேன். உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. எங்களை நீர் மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வாய்ப்பு தந்த பாஸ்டருக்கும் பாஸ்டர் மகன் நன்றி செலுத்துகிறேன். கடந்த செப்டம்பர் மாதம் கடைசி 31ஆம் தேதி நல்லா தான் நான் வேலைக்கு போயிட்டு வந்தேன். 1ஆம் தேதி வந்து வாக்குத்தத்த ஆராதனைக்காக நான் காலையில் எழுந்தேன். எழுந்த உடனே எனக்கு தலையெல்லாம் சுற்றிச்சு. என் மனைவிக்கிட்ட சொன்னேன், தலையெல்லாம் சுற்றுதுமா, இல்லை நான் நம்ம வாக்குத்தத்த ஆராதனைக்கு போயிட்டு வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். நான் பைக்கில் ஏந்தி வந்தபோது வந்து இங்கே ஆராதனைக்கு ஃபஸ்ட்டு நல்லா நான் யோசிங்க. ஃபஸ்ட்டு நான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதி தேடினேன். உள்ளே வந்து நான் ஆராதனையில் உட்காந்து நான் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறவங்க எனக்கு அந்த தலை சுற்றலை. ஆனால் வண்டி எடுத்துகிட்டு நான் திருப்பி வீட்டுக்கு போகும்போது ரொம்ப மயக்கமாக இருந்தது. எனக்கு இந்த காலு கை லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட்டு இந்த ரைட்டு கையும் ரைட்டு காலும் வரல, வாய் என்னால் பேச முடியல. அந்த சூழ்நிலை நான் ஆச்சு, ஆச்சு. ஆனால் அப்புறம் டாக்டர்கிட்ட போனோன்னு என் டாக்டர் சொன்னார், ஒரு ஸ்ட்ரோக் வந்துருக்குமா, ஏன் நடக்க முடியாது சொன்னார். ஆனாலும் கர்த்தர் எனக்கு ஜீவனை கொடுத்து மட்டும்தான் 103ஆம் சங்கீதத்தில் சொன்னது போல, உன் அக்கிரமெல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணன் அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை ஒரு கிருபையினாலும் நன்மையினாலும் முடிசூட்டி என் பிராணனை எனக்கு மீட்டு கொடுத்தார் கர்த்தர். நான் நம்ம அநேக வசனம் தெரியும், நிறைய நம்ம வேதத்தில் வாசிருக்கோம். 12 வருஷமா உதிரப்போக்கு உள்ள ஸ்திரீ தன் வஸ்திரத்தை தொட்டோனே குணமானான். அதே போல 18 வருஷம் கூனியா இருந்த கூனி ஆண்டவர் நிமிர செய்தார். எத்தனையோ அற்புதங்கள் அடையாளம் செஞ்சார். ஆனால் நம்ம எல்லாமே தெரியும். தெரிஞ்சும் நமக்கு ஒரு சூழ்நிலை இப்படி இருக்குதுன்னு சொன்னா நம்ம அந்த அந்த அதிகாரத்தையும் வசனத்தையும் நம்ம மறந்துடுவோம். ஏன்னா நம்ம அறிஞ்சிருக்கிறோம். ஆனால் சூழ்நிலைகள் நமக்குன்னு தனிப்பட்ட முறையில் நம்ம வரும்போது அந்த சூழ்நிலையெல்லாம் மறந்துடும். ஆனால் என் தேவன் என்னை கைவிடாதபடிக்கு இந்த